காயினா காயும் பேய் நீ பச்சை தண்ணியே வர சொல்லிட்டு கொடுக்குற பொண்ணு நீ.
இப்ப அங்க வரியா இல்லையா?
மாப்பிள்ளை தேடி போறாங்க, மாப்பிள்ளை பின்னாடியே போற.
இல்லைங்க.
வருவாரு ஏறி.
யாரு நீ போய் கட்டுவாரு?
ஏறி இல்ல,
இது அப்படி போயிடு.
காசி கோயில் எடுத்து தேவையெல்லாம் இதே நிலைமைதான்.
ஏறி நில்லு,
ஆமா ஆமா, முதல்ல உட்காரு.
போட்டு நின்றியா சக்காலத்தி?
ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்காதீங்க அம்மா.
ஏறு ஏறி நில்லு.
கேளு கேளு, நல்லா கேளு.
குத்திட்டு தான் அப்புறம் ஏறி நிக்கணும்.
முதல்ல சக்காலத்திக்கு கரும்பு செவிலி குத்தி கழுது மலை ஏத்தணும்.
ஏறு ஏறு நின்று
குத்து என் சக்காலத்தி உட்காரு.
ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்காத அப்படி சொல்றீ.
கருப்பை எங்க, கருப்பை எங்க? அப்புறமேட்டு
ஏ உனக்கு என்ன தாலி நடி வாய்க்கு, தாலி நடி வாய்க்கு, தாலி நடி தாலி.
தாலி வாயில விட்டு அடிப்போம். வெளியேற போய்
ஏய் பாரு, பல்லுல மடிக்காத.
போதுண்ணா போதுண்ணா.
எப்படியா முண்டா?
இப்போதான் நீ மூலி முக்காடு மெரிக்கிறா.
ஐயோ
இதெல்லாம் போடாது, மாட்டிக்கோ.
கணக்கு
சக்காலத்தி உன் அழுவ வச்சுக்கிறேன். எத்தனை மைனர் பஸ்ல போட்டு மடக்கின. இப்ப கூப்பிடுறியா?
யாரு
அவனா அவன் மூஞ்சி நொட்டுறான பாக்கலாம்.
கூப்பிடு, உன்னை நொட்டான பாரு.
இப்ப எங்க கண்ண மாமா நாட்டாரு இருக்கிறாரு.
சந்தோஷம்.
போட்டு நொட்டுவாரு உன்னை. யாரு எனக்கு அந்த சாமி?
தோகராரு தோகராரு பேரு.
தெனாட்டுல இருந்தா இன்னும் இவன் அடங்கல பெரியும்.
அம்மா என்ன தெரியுமா சொல்ற?
என்ன சொல்றா?
மக்களா,
மேலே ஏறி நிக்க சொல்லு. ஏய் மேலே
ஏறி ஏறி ஏறி
என்னை போலவே
ஏறு ஏறு ஏறு.
சபையோடு இருக்கும்படியான
எப்படியா?
ஏறி ஏறி
நானா?
நானா யாரு?
கையெடுத்து கும்பிடு சக்காலத்தி.
ஏறு மேல ஏறு.
ஏறி நல்லா
தாய்மாரே தந்தை ஏறி.
ஏறி கையெடுத்து கும்பிடு.
அம்மா தாய்மார்களே தந்தைமார்களே,
தாய்மாரே
கையெடுத்து கும்பிடு.
அம்மா தாய்மார்களே தந்தைமார்களே,
என்ன ஓட்டா கேக்குற? ஓட்டா கேக்குற? முந்தேன் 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 ஓட்டா கேக்குறா?
மடி இல்லம்மா.
ஓட்டா கேக்குறா?
ஏ எனக்கு பிடிக்கிறா, பிடிக்கிறா, எனக்கு பிடிக்குதுடா. டே
நெளிக்கிறா, நெளிவா பாரு. அப்படி பாம்பு நெளிற மாதிரி நெளிவா பாரு. எப்படி தாத்தா நெளிக்கிறா?
டாபர் வேலை பார்க்க நாய்.
நிமிரா.
ஏய் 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 ஆ சொல்லு. ஏய்
சொல்றி.
அம்மா தாய்மார்களே தந்தைமார்களே,
தாய்மார்களே தந்தைமார்களே,
கையெடுத்து கும்பிடு.
என்னை போல ஒரு பெண் பிறந்து, என்னை போல ஒரு பெண் பிறந்து,
கையெடுத்து
ஓ
என்னை போல ஒரு பெண் பிறந்து இரண்டாம் தாரமாக ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டால் முந்தி பிறந்த பிள்ளைகளை தன்
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
பிள்ளை போலவே பாவிக்க வேண்டும்.
என்ன அவ சொல்ற திருப்பி சொல்றி. அப்படியே வாயில குத்து விட்டு
டாடி
வாயில குத்தாத, குத்து வாயில முன்ன குத்து, முன்ன குத்து.
குத்து அப்படியே வாயில சொல்றி சொல்றீனா சொல்றி. அவ சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி சொல்றி.
அம்மா
சொல்றியா தேவையா?
எட்டு உழைப்பு மாட்ட மேல சொல்றது எவ்வளவு எல்லாம் ஊத்து.
ஐயோ
என் பிள்ளையை தன் பிள்ளை போலவே
வேணாம் வேணாம்.
சொல்றி திரும்பி மறுபடியும் சொல்றி, அவர் சொல்றது சொல்றி.
என் பிள்ளை தன் பிள்ளை போலவே
தாய்மாரே தந்தைமாரே,
தாய்மாரே தந்தைமாரே,
என்னை போல
இரண்டாம் தாரமாக ஆக்கப்பட்டு
இரண்டாம் தரமா வாக்கப்பட்டு முந்தி வந்த பிள்ளைகளை தன் பிள்ளை போலவே பாதிக்க வேண்டாம்.
முந்தி வந்த பிள்ளைகளை தன் பிள்ளை போலவே பாவிக்க வேண்டும். என்னை போல தவறு யாரும் செய்ய வேண்டாம்.
என்ன போல தவறுகள் யாரும் செய்ய வேண்டாம்.
அப்படி என்று எனக்கு நேர்ந்த கதிதான் உங்களுக்கு நேரும்.
அப்படி என்று எனக்கு நேர்ந்த கதிதான் உங்களுக்கு நேர்ந்துடும்.
அதனால என்னை மன்னித்து விடுங்க.
அதனால என்ன மன்னி
ஏ என்ன வச்சுட்டு போறாப்பா?
உடம்பைய அழிஞ்சு போயிடாத.
சொல்றி சொல்றி
அவன் ஏன் எடுத்தாந்துக்கிறான்னு கேட்டா, நீ ரொம்ப நேரமா உலக மேல ஆசைப்பட்ட.
ஆ
ஏமா நீ ரொம்ப நேரமா உலக மேல ஆசைப்பட்டியா?
ஆ ஆ வேணா வேணாம் டேய்.
இப்ப எடுத்தாந்துக்கிறான் உலக விடுறதுக்கு. நீ விட்டுதான் மறு வேலை பார்க்கணும்.
ஆ
எப்படியா முடியாது? டாபர் வேலை பார்க்க வச்சுட்டேன். என்ன வேலை என்ன வேலை?
பண்ண மாட்டேன் வாங்கண்ணா.
வார்த்தை போன. அதனால அனைவரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்க.
ஆ அதனால அனைவரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்க.
எப்பா இதோடு விட்டால் மட்டும் பத்தாது.
ஆ ஆ.
இதோ என் சிறிய தாய் இருக்க முடியாத ஊருக்கு அப்புறமா முக்கட்டுல கொண்டு போய் கைத மேல ஏத்தி அது முண்டை தெரியுற மாதிரி உள்ள பூமியில புதைக்க போற. இதான் நடக்க உட்காரு.
இல்லடா, இல்ல வா, ஏய் வாடா, ஓடுடா.
ஐயா,
அப்படியே தூரமாவே நிச்சாண்டு
அதோ இருக்க முடியாத பயங்கராசூரன் பாலசுப்ரமணிய சண்டை என்ன? அதோ கவிதாமணி சூடாமணி திருக்கல்யாணம்.
அந்த
திருக்கல்யாணம்
சுருக்கமா சொன்னா மாற்றாந்தாய் கொடுமை.
கொடுமை.
இந்நாடகத்தை ஆடின பேர்களும் பாடின பேர்களும் கண்ணுற்று பார்த்த பேர்களும் வந்தவர்களும் வராதவர்களும் 10 பேர் 100 பேருக்கு சொல்லி, 100 பேர் 50 பேருக்கு சொல்லி, 50 பேர் 500 பேருக்கு சொல்லி, அதோ இருக்க முடியாத இன்று இரவு இன்று நாடக மேடையில நாடகம் அனைவரும் வருக, நல்லாதொரு தருக என்று இருகரம் கொப்பி வேண்டுகிறேன்.